Thaiveedu, January 2026. குழந்தை ம. சண்முகலிங்கத்தின் இடுக்கண் வருங்கால். எழுதியவர் யசோதரா சாந்தகுமார். வாசிப்பவர் சத்யதேவன். குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்களின் இடுக்கண் வருங்கால் சிறுவர் நாடகம் பதிப்பாசிரியர் நாகேந்திரம் நவராஜ் அவர்களின் முயற்சியால் நூலுரு பெற்று ஜீவநதி வெளியீடாக எம் கைகளில் இன்று தவழ்கிறது. இந்நூல் எனது மானசீக குருக்களில் ஒருவராக திகழும் குழந்தை மா. சண்முகலிங்கம் அவர்களுடைய காலத்தில் நாம் வாழ்ந்ததையும் அவருடன் கூடித்திரிந்து நாடக ஆற்றுகைகள் பலவற்றில் பங்கேற்றதையும் மீள நினைத்து அவரை நன்றியுடன் நினைவு கூறச் செய்திருக்கின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நாடகமும் அரங்கேறும் சிறப்பு கலை வகுப்பில் கற்கும் மாணவர்களாக இருந்த தருணங்கள் மனதை நெருடுகின்றன. செய்முறையாகவும் அறிமுறையாகவும் நாடகம் கற்பிக்கப்பட்டது. அறிமுறையிலேயே அதிக கவனம் எடுத்துக்கொள்ளப்பட்டது. செய்முறை குழந்தை மா. சண்முகலிங்கம் அவர்கள் நெறியாள்கை செய்யும் நாடகங்களில் பங்கு பற்றுவதன் மூலம் கிடைக்கும் அனுபவங்களில் இருந்தே பெற்றுக்கொள்ளப்பட்டது. இதற்காக குழந்தை மா. சண்முகலிங்கம் அவர்கள் பங்கு கொள்ளும் கருத்தரங்குகளிலும் களப்பயிற்சிகளிலும் நாடக ஒத்திகைகளிலும் அவருடன் பங்கேற்பது என்பது எமது பிரதான வேலையாக அமைந்திருந்தது. இந்நிகழ்வுகளில் நாம் மிகவும் விருப்பத்துடன் ஈடுபடுவோம். அக்காலங்களை எனது பெரும் பாக்கியமாகவே நான் கருதுகின்றேன். சித்திரத்தில் இருந்த ஈடுபாடு காரணமாக சித்திர ஆசிரியர்களான கலாகேசரி தம்பித்துரை, திரு நா. சுந்தரலிங்கம், திரு ராஜரத்தினம், திரு சிவப்பிரகாசம், திரு துரைவீரசிங்கம், திரு ரமணி போன்ற பலரிடம் ஆசிரியர் தரத்துக்கான சித்திரத்தை கற்று வட இலங்கை சங்கீத சபையால் நடாத்தப்பட்ட ஆசிரியர் தர பரீட்சையில் சித்தி அடைந்திருந்தேன். அத்துடன் ஒப்பனையும் ஏனைய நுண்கலை வடிவமைப்புகளிலும் டிப்ளோமா பட்டமும் பெற்றிருந்தேன். இந்த அறிவையும் நுட்பங்களையும் பயன்படுத்த நாடகத்தில் எனக்கு ஒரு களத்தை அமைத்து கொடுத்திருந்தார் நாடக ஆசிரியர் குழந்தை மா. சண்முகலிங்கம் அவர்கள். அவரே என் நாடகத்தின் நெறியாளராகவும் இருந்ததினால் நாடகத்தில் நடிகராக இருந்த எனக்கு காட்சி விதானிப்பு, வேட உடை வடிவமைப்பு, ஒப்பனை போன்ற பல்வேறு பொறுப்புகளையும் வழங்கியிருந்தார். சிறுவர் காட்சி அமைப்புகள் எவ்வகையில் அமைய வேண்டும் என்று விளக்கி ஆற்றுகையை மெருகூட்டுவதற்கான வழிவகைகளை செய்வதற்கு என்னை வழிப்படுத்தினார். அக்காலத்தில் சிறுவர் சித்திரம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது பற்றி தம்பித்துரை ஆசிரியர் அவர்கள் நூல் ஒன்றினை வெளியிட்டிருந்தார். அதன் உதவியுடனும் பல்கலைக்கழக காலம் ஆதலால் தற்போது நுண்கலைத்துறையின் தலைவராக இருக்கும் சனாதன் அவர்களின் ஆலோசனைகளுடனும் வழிப்படுத்தலுடனும் காட்சி அமைப்புக்கான திரை, மரம், செடிகள் என்பன சிறுவர்களுக்கு ஏற்ற வகையிலான வர்ணங்களுடன் கீறப்பட்டன.
ஆடல் பாடல்கள் சிறுவர்களுக்கும் பிடிக்கும் என்பது போல சித்திரங்கிரவும் வர்ணங்கள் பூசவும் சிறுவர்களுக்கு பிடித்திருந்தது. பெரியவர்களும் சித்திரங்கள் கீறுவதற்கு தயாராக இருந்தனர். அவர்களை வழிப்படுத்தி அவர்களின் உதவியுடன் ஒவ்வொன்றும் வெள்ளைத்தாளில் கீறப்பட்டு அவற்றிற்கு வர்ணம் தீட்டி கோடுகள், அளவு பிரமாணங்கள், வர்ண ஒத்திசைவுகள் என பல வழிகளிலும் காட்சி அமைப்பு செம்மையுற மேற்கொள்ளப்பட்டது. இச்செயற்பாட்டில் அன்று அரங்க செயற்பாட்டு குழுவினருடன் இணைந்து செய்யப்பட்டிருந்த சுபாசினி என்பவர் முக்கியமானவர். அதன் பின்னர் செய்து முடித்த பெரிய வேலை திட்டத்தினை அரங்க வடிவாக்குவதற்கு நா. சுந்தரலிங்கம் ஆசிரியர் அவர்களின் கற்பித்தல் முறைகள் துணை செய்தன. இதைவிட நாடக எழுத்துருவில் அமைந்த விடயங்களும் அரங்க காட்சி விதானிப்பும் எமக்கு கை கொடுத்தன. குழந்தை மா. சண்முகலிங்கம் அவர்கள் மிகவும் எளிமையான மனிதர். இது அவரது நாடகங்களிலும் வெளிப்படும். இந்நாடகத்திலும் அது வெளிப்படுவதை நாம் நன்கு அறிந்து கொண்டோம். எனவே காட்சி அமைப்புக்கான காட்டுத்திரையை உரப்பைகளை கொண்டு ஆக்குவதென முடிவு செய்தவுடன் மரங்கள், செடிகள், புதர்கள், வீடுகள் என்பவற்றிற்கு மரங்களையும் சிப்போர்டுகளையும் பயன்படுத்தினோம். இன்று நிறையவே பணத்தை விரயமாக்கி நாடகத்தை செய்வது பெருமையான விடயமாக அமைந்துவிட்டது. குழந்தை சேருடன் சேர்ந்து நாடகங்களை ஆற்றுகை செய்ததினால் எளிமையில் செம்மை என்பதையே இன்றும் எனது மனம் விரும்புகிறது. அரங்க செயற்பாட்டு குழு இயங்கும் இடத்திலேயே இதற்கான வேலைகள் நடைபெற்றது. திரு சிதம்பரநாதன் அவர்கள் இதன் பொறுப்பாளராக இருந்த போதிலும் அக்காலங்களில் அவர் மேற்படிப்புக்காக சென்றிருந்தமையால் திரு தே. தேவானந்த் அவர்கள் அக்குழுவை வழிநடத்தி வந்தார். இக்கால பகுதியில் தான் துணிவு என்ற அவரது நாடக ஆற்றுகையும் நடந்திருந்தது. அந்நாடகத்திற்கான காட்சியமைப்பு, ஒப்பனை, வேட உடை வடிவமைப்பு வேலைகளில் ஈடுபட்ட அனுபவமும் இடுக்கண் வருங்கால் நாடகத்தை மெருகூட்டுவதற்கும் அதில் முழு மனதோடு திறமையாகவும் ஈடுபடவும் என்னை தூண்டியது. இத்துறையில் ஆர்வத்துடன் ஈடுபடும் என்னை இனங்கண்டு குழந்தை மா. சண்முகலிங்கம் அவர்கள் பொறுப்புகளை தந்து தானும் எம்முடன் நின்று ஆலோசனைகளையும் வழிகாட்டல்களையும் எமக்கு அளித்து எம்மை அவர் உயிருடன் உள்ளவரையில் இத்துறையில் முன்னேற வழி சமைத்த பெருந்தகையாக இருந்ததை நான் நன்றியுடன் இவ்விடத்தில் நினைவு கூர்கின்றேன். நாடகத்தை நடிப்பதற்கும் அரங்க வேலைகளை செய்வதற்கும் அன்று பலர் ஆர்வமாக இருந்தனர். அவர்கள் தமக்குரிய வேலைகளை முடித்துக்கொண்டு வந்து நாடக வேலைக்காக தம்மை அர்ப்பணித்தனர். நாடகம் என்பது கூட்டு முயற்சியின் விளைவு என்பதை அக்காலங்களில் எமக்கு உணர்த்தி எம்மை வழிப்படுத்தி வந்த குழந்தை மா. சண்முகலிங்கம் அவர்கள் அதிகம் தேவையில்லாமல் கதைக்க மாட்டார்.
யாரையும் புண்படுத்த மாட்டார். தனக்கு பிடிக்காத விடயங்களை அல்லது பிழையான செயல்களை செய்யும் போது கண்டிப்பு மிகுதியுடன் காணப்படுவார். அவர் வழமைக்கு மாறாக இருக்கிறார் என்றால் எமக்கு தெரியும் ஏதோ ஒன்று நடந்துவிட்டது என்று. நாம் வழிப்படுத்தப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம் என்று எம்மை சிந்திக்க தூண்டும் வண்ணம் அவரால் மிகுந்த கட்டுப்பாடுடனும் மரியாதையுடனும் நாம் வழிநடத்தப்பட்டோம். நாடக ஒத்திகைகளுக்காக ஒன்று கூடும் நேரங்களில் ஒழுங்கு கட்டுப்பாடு என்பன அதிகம் இருக்கும். அச்சமயங்களில் அவர் ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்து எம்மை வழிநடத்துவார். அவருக்கென்று சமூகத்தில் தனி அங்கீகாரம் இருந்தது. இந்த சிந்தனையில் நின்று கொண்டு பதிப்பாசிரியர் நாகேந்திரம் நவராஜ் அவர்களின் சீரிய முயற்சியால் நூலுரு பெற்றிருக்கிறது இடுக்கண் வருங்கால் என்ற நாடக நூல். அதன் அட்டையின் வடிவமைப்பு மிகுந்த கவனத்தை பெறுகிறது. அதன் வர்ணம் மற்றும் அதனுள் அமைந்திருக்கும் உருவம் ஆகியவை ஒரு நிறைவை தருகின்றன. இடுக்கண் வருங்கால் சிறுவர்களுக்காக எழுதப்பட்ட நாடகமாக அமைந்திருந்த போதும் வளர்ந்தவர்களும் சிறுவர்களும் இணைந்து ஆற்றுகை செய்யும் வகையிலேயே அதன் எழுத்துரு எழுதப்பட்டுள்ளது. இடுக்கணிலிருந்து மீண்டவர் வாழ்வில் திரும்ப திரும்ப வரும் சிக்கல்களில் சிக்கி தவிக்க மாட்டார்கள். சிக்கலை அவிழ்க்க அவர்கள் கற்றுக்கொள்வார்கள் என்பதை உணர்த்துவதாக நாடக கதை பின்னப்பட்டிருக்கும் முறை அருமையானது. மாஷாவின் கதையை அருமையான நாடகமாக பின்னி குழந்தைகளுக்கு ஏற்ற வகையில் நாடக எழுத்துருவாக ஆக்கி தந்திருக்கிறார் குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்கள். இழப்பின் வடிவங்களில் மாறிக்கொண்டு செல்கிறது. கால மாற்றத்திற்கு ஏற்ப அவற்றிலிருந்து மீள வேண்டும் என்பது நாடக ஆசிரியரின் எண்ணமாக இருக்கின்றது போலும். போரின் விளைவால் குடும்பங்கள் சின்னாபின்னமாக்கப்படுகின்றன. குடும்ப அமைப்புகள் கேள்விக்குட்படுத்தப்படுகின்றன. இதனால் முதியவராக இருப்போர் பிள்ளைகளை பிரிந்து வாழ வேண்டிய நிர்பந்தம், அதனால் ஏற்படும் ஏக்கம் இந்த நாடகத்தின் ஆரம்பத்தில் இழையோடி காணப்படுகின்றது. பிள்ளைகளின் உரையாடல் மூலம் கதையை எடுத்துச் சொல்லி குழந்தைகளுக்கான உத்திகளை கையாண்டு சிறுவர்களுக்கான உளவியல் நாடக வகைக்குள் இட்டுச் செல்கிறார் நாடக ஆசிரியர். யுத்தத்தின் பயங்கரத்தால் யாழ் மக்களுக்கு வந்த அவலங்களிலிருந்து அவர்கள் மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்ற உளவியலாளர்கள் செயற்பட்ட காலகட்டத்தில் கல்வியலாளர்களும் கலைஞர்களும் அதை உணர்ந்தவர்களாக அவர்களுடன் செயற்பட்டு மக்களை மீட்டெடுத்தனர். குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்கள் இக்காலத்தை நன்குணர்ந்தவராக இருந்ததினால் அவர் இந்நாடகத்தை 3 காட்சிகளாக பகுத்து எழுதி நெறியாள்கை செய்து ஆற்றுகையும் செய்துள்ளார். இதன் மூலம் இந்நாடகம் ஆற்றுகையில் பங்கேற்றவர்க்கும் பார்வையாளருக்கும் ஓர் உள சிகிச்சைக்குரிய நாடகமாக அமைந்திருந்தது. பதிப்பாசிரியர் நாடகம் எழுந்த வரலாற்றை மிகச் சிறப்பாக பதிவிட்டுள்ளார்.
1995 நடந்த பாரிய இடப்பெயர்வின் பின்னர் யாழ்ப்பாணத்து மக்கள் 1996களில் யாழ்ப்பாணத்தில் மீள குடியமர்ந்து வாழ்வை தொடங்கும் காலத்தில் நாடக அரங்க கல்லூரியால் கருத்தரங்கும் அரங்க செயற்பாட்டு குழுவின் களப்பயிற்சியும் இந்நாடகத்திற்கான அடித்தளமாக அமைந்ததும், இக்காலத்தினை அண்டிய காலப்பகுதியில் அரங்க செயற்பாட்டு குழுவிற்காக தே. தேவானந்தின் துணிவு நாடக ஆற்றுகையும் பின்புலங்களாக அமைந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. நாடகத்தை நடித்தவர்களில் பலர் பல்கலைக்கழக மாணவர்கள், சிலர் நாடக பாடத்தை ஒரு பாடமாக எடுத்து பட்டப்படிப்பை மேற்கொண்டவர்கள், சிலர் உயர்தர மாணவர்கள், சிறுவர்கள் சைவ பிரகாச வித்தியாசாலை மாணவர்கள். இந்நாடகத்திற்கான இசை ரோபோட் அவர்களால் மேற்கொள்ளப்பட்டது. அவர் நாடகத்துக்கு புதியவர். இந்த நாடகத்துக்கு பின்னர் குழந்தை சேரின் நாடகங்கள் பலவற்றுக்கு இசையமைத்து நாடக வரலாற்றில் தனது தடத்தை பதிக்கும் நிலைக்கு உயர்ந்தார் இங்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இடுக்கண் வருங்கால் என்ற இந்நூலின் இறுதிப் பகுதியில் நாடகம் என்பது ஆற்றுகை கலை என்ற வகையில் நாடகத்தின் ஆற்றுகையின் போது பார்வையாளராக ரசித்தவர்களது குறிப்புகள் இந்நூலின் பின்னே இணைக்கப்பட்டுள்ளமை மிகவும் சிறப்பான அம்சமாகும். இது பதிப்பாசிரியர் ஆற்றுகை கலைகளின் மேல் கொண்டுள்ள ஈடுபாட்டை வெளிப்படுத்துவதாக அமைவதுடன் நாடக கலையை பதிவு செய்யும் முயற்சிக்கு உரமிடுவதாகவே கருதுகின்றேன். அந்த நினைவுகளை மீட்டு பார்க்க இவையே எனக்கு தூண்டுதல் அளித்தன. மேலும் அவ்விமர்சன குறிப்புகளில் கூறியவாறு காட்சிகள் நன்கு வடிவமைக்கப்பட்டு இருந்ததற்கு பல பின்புலங்கள் இருந்தன. அது உண்மையும் கூட. நாடக ஆசிரியர் பல உளவியல் நாடகங்களை ஆக்கியவர். இது போன்ற சிறுவர்களுக்கான உளவியல் நாடகத்தையும் அவர்களது மொழியிலேயே ஆடல், பாடல், நடிப்பு, அரங்கு, ஆற்றுகை நுட்பம் என்பவற்றை மனதில் வைத்து எழுதியுள்ளமையும் எமக்கு நன்கு புலப்படுகின்றது. வேட உடை தேர்வு செய்யும் போதும் வடிவமைக்கும் போதும் கூட எளிமையாக கிடைக்கக்கூடியவற்றை கொண்டே திட்டமிடப்படும். அதனால் வேட உடைகளை தெரிவு செய்யும் போது ஆற்றுகையில் பங்கு பற்றுபவர்களிடம் உள்ளவற்றையே தெரிவு செய்வோம். எல்லா வீட்டாருடைய உடைகளும் தேவையானதாக மாறின. இதில் குழந்தை மா. சண்முகலிங்கம் அவர்களின் வீடும் விதிவிலக்கானது அல்ல. அவர் வீட்டில் இருந்த உடைகள் பலவும் எமக்கு வேட உடைகள் ஆயின. மிருகங்களின் ரோமத்துக்காக கரடி உரப்பைகளை கீழங்களாக வெட்டி அவற்றிடையே ஓடும் பின்னல்களை அவிட்டு ரோமங்களுக்கு ஏற்ற நிறம் தடவி அவற்றை ஆடைகளாக கட்டிவிட்டோம். மனிதர்கள் மிருகங்களாக மாற்றப்பட வேண்டும் அல்லவா? அவை அக்காலத்தில் நமக்கு புதுமையான முயற்சியாகவும் இருந்தது. விமர்சனத்தில் நரி, மயில், மான், யானை போன்ற பாத்திரங்களுக்கு வேடவாக்கத்திலும் கவனம் செலுத்தியிருக்கலாம், துணை சாதனங்களின் உதவி போதவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இப்பாத்திரங்களை ஏற்றி நடித்தவர்கள் வேறு பாத்திரங்களை ஏற்றி நடித்ததனால் அவர்கள் சில குறியீட்டு உத்திகளை வைத்துக் கொண்டு நடிப்பில் ஈடுபடுவதாக திட்டமிடப்பட்டிருந்தது.
பாத்திரமேற்போரின் எண்ணிக்கை கூடியிருந்தால் நெறியாளர்களுடைய எண்ணம் நிறைவேற்றப்பட்டிருக்கும். பிள்ளைகளாக நடித்தவர்கள் மிருக பாத்திரங்களை ஏற்கும் போது மிருகத்தினுடைய சில குறியீடுகளையும் அசைவுகளையும் பயன்படுத்தினர். எனவே நடிப்பு மகிழ்வை தந்ததாக விமர்சனத்தில் கூறப்பட்டதை ஏற்கக்கூடியதாக உள்ளது. இவற்றுடன் மாசாவின் கரடியின் கதை தமிழிலும் ஆங்கிலத்திலும் இணைக்கப்பட்டுள்ளது. இது பதிப்பாசிரியரின் பெருந்தன்மையை காட்டுகிறது. இன்று நாடகம் கல்வியாக வளர்ந்துவிட்டது. இதில் குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்களின் பெரும் பங்கு உள்ளது என்பதை உணர்ந்ததாலும் எமக்கும் எமது மாணவர்களுக்கும் கதை ஒன்று எவ்வாறு நாடகமாக்கப்பட்டுள்ளது என்பதை படித்து அறிவதற்கு உதவுவதாகவும் அதனை அவர் இங்கு பதிப்பித்துள்ளார். அத்துடன் பிற மொழிகளில் உள்ள கதைகள் மூலம் அவர்களுடைய அனுபவத்தை உணர்த்துவதாகவும் அது எமக்கு அமைந்துள்ளதுடன் குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்களின் சிறுவர் நாடகங்கள் சிலவற்றை தொகுத்து பட்டியற்படுத்தி இருப்பதும் சிறப்பானது. கற்றலுக்கு எம்மவருக்கு இம்முயற்சி உதவுவதுடன் வரலாற்று பதிவாகவும் இருக்கும். இறுதியில் சைவப்பிரகாச வித்தியசாலையில் ஆற்றுகை செய்யப்பட்ட போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் ஆற்றுகையின் செம்மையை உறுதிப்படுத்துவதாக உணர்கின்றேன். என்னால் சேகரிக்கப்பட்ட அந்நாடக படங்களின் பயன்பாடு எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கின்றது. புத்தகத்தின் பின் பக்க அட்டைப்படத்தில் உள்ள குழந்தை சேரின் தோற்றம் அவரை மீண்டும் ஒரு முறை பார்க்க இயலாதா என்ற மனப்பிரேமையை தருவதுடன் அவர் சிறுவர் நாடகம் பற்றி எழுதும் போது நான் என்றும் எதற்கும் எவருக்கும் பிதாமகராக இருந்ததில்லை. சிறுவர் நாடகம் சோமசுந்தர புலவர் காலத்திலேயே எம்மிடம் இருந்துள்ளது. அரங்கு பற்றிய அறிவை ஆசிரியர்களுக்கு கொடுக்க நாம் முயற்சிக்க வேண்டும் என குழந்தை சேர் குறிப்பிடுவது நாடகத்தின் அவசியத்தையும் சிறப்பையும் உணர்த்துவதாகவும் தற்புகழ்ச்சியை விரும்பாமல் உள்ளதை உள்ளவாறு கூறுவோராக அவர் உள்ளார் என்பதை எமக்கு உணர்த்தி நிற்கின்றது. இறுதியாக பதிப்பாசிரியரின் குறிப்புகள் நாடகம் பற்றிய சில தகவல்களையும் நாடகம் பற்றிய தெளிவையும் ஏற்படுத்த உதவுகின்றன. பதிப்பாசிரியர் குழந்தை சேரின் மேற்கொண்டுள்ள மதிப்பால் இந்நூலை செம்மையாக தந்துள்ளமைக்காக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.